வணக்கம். ஆன்மீக வளர்ச்சி அப்படிங்கிறது ஒவ்வொருவருக்கும் நிறைய பேருக்கு ஒரு ஆசை இருக்குது. ஆன்மீகத்தில் வந்துட்டோம் அப்படின்னாலே அந்த சிந்தனைகள் வரும்போது நிறைய விஷயங்கள் நம்ம பண்ணணும்னு நினைப்போம், ஆசைப்படுவோம். எந்த அளவுக்கு அதெல்லாம் பண்ணுறோம் அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறி தான். அப்போ அந்த ஆன்மீக வளர்ச்சிங்கிறது பல நாள் கணக்காக நம்ம தியானங்கள், மந்திரங்கள், இன்னும் பக்தியுடன் சில விஷயங்கள், பூஜைகள், இதெல்லாம் நம்ம தொடர்ந்து பண்ணும்போது ஒரு ஆன்மீக வளர்ச்சிங்கிறது ஒரு மனிதனுக்கு நிச்சயமாக கிடைக்கும். இப்போ உங்களுக்கு உங்களுடைய ஆன்மீக வளர்ச்சி எந்த அளவுக்கு இருக்குது, what is your spiritual quotient or spiritual growth அப்படின்னு அளந்து பார்க்க முடியுமா அப்படின்னு எப்பாவது தோணியிருக்கா? தோணலைன்னா இப்போ யோசிச்சு பாருங்கள். நம்ம எதேதோ நினைக்கிறோம், பண்ணணும்னு இருக்குது, ஆனால் எந்த அளவுக்கு பண்ணியிருக்கோம், எந்த அளவுக்கு ஆன்மீகத்தில் வளர்ச்சி நமக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னு சிந்திச்சு பார்க்கணும்னு நீங்கள் விரும்புனீங்கன்னா பார்க்கலாம். எப்படி அதை நம்ம புரிஞ்சுக்கிறது, நமது ஆன்மீக வளர்ச்சி எந்த அளவுக்கு இருக்குது, இன்னும் நம்ம எவ்வளோ தூரம் முயற்சி செய்யணும் அப்படிங்கிற ஒரு சிந்தனையை தூண்டக்கூடியது இந்த வீடியோ. இப்போ சிம்பிளாக பார்த்தோம்னா ஆன்மீகம் அப்படின்னு நம்ம எதை சொல்கிறோம், ஸ்பிரிச்சுவாலிட்டின்னு எதை சொல்கிறோம்னா, அன்றாட வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆன்மீக சிந்தனையோடு இருக்கிறவங்களுடைய வாழ்க்கையில் ஒரு சில விஷயங்கள் இருக்கும். இப்போ காலையில் எழுந்த உடனே நான் பொதுவாக சொல்கிறது எப்படி ஆவரேஜ் பர்சன் எப்படி யோசிப்பாங்கங்கிறது இது மாறுபடும், ஒவ்வொருத்தருக்கும் மாறுபடும். இப்போ காலையில் எழுந்த உடனே ஒரு முகம் கழுவி பல் தேய்ச்சிட்டு நம்ம உட்காந்து ஒரு தியானம் பண்ணணும். அந்த தியானத்துக்கு முன்னாடி கொஞ்சம் பிராணாயாமம் பண்ணலாம். பிராணாயாமம் முடித்து ஒரு நல்ல ஒரு தியானம் பண்ணி, நம்ம Alpha Mind Power ஐ பொறுத்த வரைக்கும் நான் சொல்கிறது அதுதான், பிராணாயாமம் பண்ணுங்கள். நம்ம ஒரு ப்ரீதிங் எக்ஸசைஸ் சொல்லியிருக்கேன், அப்டமன் ப்ரீதிங், அதையும் பண்ணுங்கள். ஏதாவது ஒரு தியானம் போட்டு கேளுங்க. நமது பல வகுப்புகள் அட்டன் பண்ணவங்க கிட்ட எல்லா தியானங்களும் இருக்கும். ஸோ அன்றாடம் ஏதாவது ஒன்று கேளுங்க. இப்போ அந்த தியானத்தை போட்டு கேட்பாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் லட்சியங்கள், நோய் தீர்க்கும் தியானம், இதை மற்றவங்க ஆழ்மனசோட பேசுகிறது, இந்த மாதிரி அந்த தியானத்தில் என்னென்ன பண்ணணுமோ பண்ணுங்க. இதெல்லாம் வந்து எழுந்த உடனே ஒரு முகங்கழுவி பல் தேய்ச்சிட்டு உட்காந்து பண்ணலாம். அதுக்கப்புறம் நம்ம கொஞ்சம் வேலைகளை முடிச்சுட்டு, சமைக்கிறது அது இதெல்லாம் முடிச்சுட்டு ஒரு வேளை குளிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் பூஜைங்கிறது பண்ணுவோம். நிறைய பேருக்கு அப்படி தான் அது அமையும். அப்போ அந்த பூஜை பண்ணுற நேரத்தில் என்ன பண்ணுவோம், விளக்கேற்றுறது, ஊதுவத்தி ஏற்றுறது, இதெல்லாம். அதை தவிர நம்ம உட்காந்து பண்ணக்கூடியது சில மந்திரங்கள் சொல்லலாம், சில ஸ்லோகங்கள் சொல்லலாம். இது பூஜையோடு சேர்த்து நம்ம சொல்லுவோம். அதுக்கப்புறம் நம்ம அவங்கவுங்க வேலை, சமைக்கிறது, சாப்பிட்றதோ, அலுவலகத்துக்கு போகிறதோ, வெளியே போகிறதோ, இதெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு சாயந்தரம் பார்த்தோன்னா நம்ம என்ன விரும்புவோம், மறுபடியும் ஒரு விளக்கேற்றி ஊதுவத்தி ஏற்றி வீட்டில் கொஞ்சம் தெய்வீகத்தை வரவழைச்சு இல்லையா, மறுபடியும் முடிஞ்சால் ஒரு ஸ்லோகம் சொல்லலாம். இப்போ நிறைய பேருக்கு வந்து ஒரு அவங்க பிளான் என்ன அப்படிங்கிறத சொல்கிறேன். அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, நம்ம வந்து நல்ல ஒரு ஸ்பிரிச்சுவலாக ஆன்மீகத்தில் பக்தியோடு இருக்கணும்னா அன்னன்னைக்கு ஒரு ஸ்லோகத்தை சொல்லணும். இப்போ ஒரு உதாரணத்துக்கு திங்கக்கிழமை ஆச்சு, ஞாயிற்றுக்கிழமைலேருந்து எடுத்துப்போம். ஞாயிற்றுக்கிழமை ஆனால் ஆதித்ய ஹிருதயம் சொல்லுவாங்க, திங்கக்கிழமை ஆனால் சிவ அஷ்டோத்திரம் சொல்லுவாங்க, இல்லை சிவனுடைய ஸ்லோகங்கள் எத்தனையோ இருக்குது, லிங்காஷ்டகம் அந்த மாதிரி அதெல்லாம் சொல்லலாம். இல்லைன்னா திருப்பள்ளி எழுச்சின்னா அது காலையில், மற்றதெல்லாம் சாயங்காலம் கூட சொல்லலாம். அதே மாதிரி செவ்வாய்க்கிழமை வந்தால் கந்த சஷ்டி கவசம் படிக்கலாம். புதன்கிழமை வந்தால் விஷ்ணு சஹஸ்ரநாமம் சொல்லலாம். வியாழக்கிழமை வந்தால் ஒரு சாய்பாபாவுடைய சுயசரிதம் படிக்கலாம், சாய் சத் சரித்தம் படிக்கலாம், அல்லது சாய்பாபாவோட மந்திரம் சொல்லலாம். வெள்ளிக்கிழமை வரும்போது லலிதா சஹஸ்ரநாமம் படிக்கலாம். சனிக்கிழமை வரும்போது ஹனுமான் சாலிசா படிக்கலாம். இது ஒரு பொதுவான ஒரு நிலை. எல்லாரும் இதை தான் பண்ணுவாங்கன்னு நான் சொல்லலை, பட் ஜென்ரல் ஆவரேஜாக இந்த மாதிரி ஏதாவது ஸ்லோகங்கள் அன்னன்னைக்கு நம்ம ஒரு அரை மணி நேரம் சாயந்தரம் விளக்கு வச்ச நேரத்தில் பாடல்கள் பாடலாம். யார் யாருக்கு என்ன பிடிக்குமோ இதெல்லாம் பண்ணலாம். இதெல்லாம் முடிச்சுட்டு அப்புறம் இரவு மற்ற வேலைகள், உணவு இதெல்லாம் முடிச்சுட்டு அந்த படுக்க போகும் நேரத்தில் என்ன நினைப்போன்னா ஒரு சின்ன தியானம் உட்காந்துட்டோ இல்லை சில பேர் படுத்துட்டு கூட கடவுளோட மறுபடியும் ஒரு கனெக்ஷனை உருவாக்கிக்கிட்டு மனதால் ஒரு சிறிய தியானத்தையும் பண்ணிட்டு, தியானம்ங்கிறது நம்ம ரொம்ப உட்காந்து மூச்சு பயிற்சி இதெல்லாம் இரவு நேரத்தில் தேவையில்லை. கண்ணை மூடிட்டு கொஞ்சம் தியான நிலைக்கு போய் நம்ம என்ன யோசிக்க விரும்புகிறோமோ அல்லது தியானம் ஒன்று போட்டு கேட்கணுன்னா கேட்கலாம். இந்த மாதிரி பண்ணிட்டு நம்ம ஒரு நிம்மதியாக அமைதியாக படுத்து தூங்கணும். இதுதான் நிறைய பேருடைய விருப்பம். இப்போ ஆன்மீக சிந்தனை அப்படிங்கும்போது இதெல்லாம் நான் பண்ணணும் அப்படின்னு ஒரு பெரிய ஆசை இருக்கும். ஸோ நீங்கள் யோசித்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கும் ஒரு பிளான் இருக்கலாம். நீங்கள் ஆன்மீக சிந்தனை இருக்கிறவருக்கு தான் நான் சொல்கிறேன். இப்போ எனக்கு ஆன்மீகமே தேவையில்லை, நான் வந்து ஜஸ்ட்டு தான தர்மம் பண்ணிவிட்டு நான் சம்பாதிக்கிறேன், சாப்பிட்றேன், ஹாப்பியாக இருக்கேன், அவ்வளோதான், எனக்கு வேறு எதுவும் தியானம்லாம் தேவையில்லைன்னு சொல்கிறவங்களுக்கு இந்த வீடியோ பொருந்தாது, உங்களுக்கு இது பிரயோஜனமாக இருக்காது. ஆனால் ஒரு ஆன்மீக சிந்தனையோடு இருக்கிறவங்க நமது ஆன்மீக வளர்ச்சி எந்த அளவுக்கு இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு. அப்போ இந்த டே டு டே நம்ம பண்ணக்கூடியது இதெல்லாம் ஒரு ப்ராக்டிஸ் நமக்கு இருந்து ஒரு டிசிப்ளினோடு நம்மளால் பண்ண முடிஞ்சதுன்னா யோசித்து பார்க்கும்போது பரவாயில்ல, நம்ம நினச்சபடி நம்ம செய்கிறோம் அப்படின்னு தோணும். இப்போது இந்த நான் சொன்ன இந்த ப்ராக்டிசஸ், விடியற்காலை தியானம், குளித்த பிறகு பூஜை, அதோடு சேர்ந்து சில மந்திரங்கள், மாலை நேரம் சந்தியா காலத்தில் மறுபடியும் ஸ்லோகமோ மந்திரமோ சொல்கிறது, அப்புறம் இரவு நேரம் கொஞ்சம் ஒரு சிறிய தியானம். இது நான் சொல்கிறது ரொம்ப மினிமமான விஷயம்தான். இந்த அளவுக்கு தினமும் பண்ண முடிஞ்சால் அதனுடைய பலன் அல்லது பயன் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுதான் அஞ்சாவது. என்ன ஆகும்னா, இதை பண்ண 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 மாதக்கணக்கில் வருடக்கணக்கில் நீங்கள் இதெல்லாம் கடைபிடிச்சிக்கிட்டே வந்தீங்கன்னா கண்டிப்பாக மனசளவில் ஒரு வளர்ச்சி இருக்கும். நம்ம இன்னர் டிரான்ஸ்ஃபர்மேஷன் சொல்லுவோம், உள்ளார்ந்த ஒரு மாற்றம் என்பது ஏற்படும். இப்போ என்ன மாதிரி மாற்றம் ஏற்படும்? இப்போ யோசித்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எப்போ ஒரு ஆன்மீக சிந்தனைங்கிறது துவங்கினது அப்படின்னு பார்த்தா மேபி ஒரு 2 வருஷம் முன்னாடி இருக்கலாம் உங்களுக்கு, இல்லை 1 வருஷம் முன்னாடி இருக்கலாம். சில பேர் நான் 10 வருஷமாக ஆன்மீக சிந்தனையோடு இருக்கேன் அப்படின்னு சொல்லலாம். ஸோ ஏதோ ஒரு பாயிண்டில் வாழ்க்கையில் நமக்கு அந்த சிந்தனை துவங்கும். அப்போ அதுக்கு முன்னாடி நம்ம எப்படி இருந்தோம்? இதெல்லாம் பண்ணாத போது பண்ணாத ஒரு நிலை இருந்திருக்கும். அப்போ நம்ம எப்படி இருந்தோம், அதுலேருந்து இன்றைக்கி நம்ம இவ்வளோ தூரம் வந்திருக்கோம்னா நமது மனதில் என்ன மாதிரி மாற்றங்கள். பொதுவாக பார்த்தீங்கன்னா இது இப்போ நான் சொன்ன விஷயங்கள் எல்லாம் கடைபிடித்து கொண்டு வந்து நாள் முழுக்க ஒரு தெய்வீக சிந்தனை, அதையும் நீங்கள் சேர்த்துக்கணும். இதெல்லாம் மட்டும் பண்ணால் பத்தாது. நாள் முழுக்க ஒரு நல்ல தெய்வீக சிந்தனை, நல்லது பண்ணணும், நல்லது நினைக்கணும், இப்படியெல்லாம் வரும்போது கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளுக்குள்ளே என்ன டிரான்ஸ்ஃபர்மேஷன் வரும்னா அந்த கோபம் குறைஞ்சிரும், மனம் கொஞ்சம் எப்போவுமே நிம்மதியாக இருக்கும். எந்த ஒரு விஷயத்தையும் ஒரு சீர்தூக்கி பார்த்து, ஓகே அவங்க அப்படி பேசிட்டாங்களா பரவாயில்ல இருக்கட்டும், நம்ம வந்து அதுக்கு நம்ம என்ன பண்ணணுமோ பண்ணுவோம், பட் போய் சண்டை போட வேண்டாம், நம்ம என்ன அவங்க குறை சொல்கிறாங்களோ அதை சரி பண்ணுவோம், இப்படி நினைக்கக்கூடிய ஒரு தன்மை. யாராவது ஏதாவது வந்து ஒரு உங்கள் மேலேயே ஒரு கோவப்பட்டு பேசினால் கூட சரின்னு நிதானமாக பேசக்கூடிய நிலை. அந்த மாதிரி மைண்ட் வந்து எதுக்கும் வந்து உடனடியாக ரியாக்ட் பண்ணாமல் அமைதியாக இருக்கக்கூடிய நிலை. அதே போல் சில பிரச்சனைகள் வரும்போது அதையே நினச்சி ஒரு மன உளைச்சலுக்கு ஆகாமல் சரி நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு அடுத்தது என்னன்னு சிந்திக்கக்கூடிய நிலை. தேவைப்படும் போது நேரம் கிடைத்தால் தனியாக இருக்கும்போது நம்ம தனியாக இருக்கோமேன்னு கவலைப்படாமல் உடனே ஃபோனை போய் தேடாமல் யாரோடையாவது பேசணும் அப்படிலாம் இல்லாமல் சரி தனியாக உட்காந்துருக்கோமா அப்பா கொஞ்ச நேரம் இருப்போம், அந்த நாம் நம்முடன் தனியாக இருக்க முடிந்தாலே ஆன்மீகத்தில் ஒரு வளர்ச்சி இருக்குன்னு தான் அர்த்தம். ஏன்னா அந்த ஒரு கம்ஃபர்ட் உள்ளே வந்துடுது. ஆன்மீகம்ங்கிறது உள்ளுக்குள்ளே தானே. நான் சொன்ன அந்த விஷயங்கள், விளக்கேற்றுறது, நீங்கள் டெய்லி பண்ணுற பூஜை, இதெல்லாம் வெளிப்பாடு தான், அதனுடைய வெளிப்பாடு. உள்ளுக்குள்ளே அந்த வளர்ச்சி தானாக இதெல்லாம் பண்ண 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 இன்னும் நிறைய அந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் வரும். ஸோ ஒரு பர்சன்டேஜ் மாதிரி நீங்கள் பார்க்கலாம். இப்போ நான் சொன்ன அந்த பழக்க வழக்கங்கள் அதில் வந்து எவ்வளவு தூரம் நம்மளால் பண்ண முடியுதுன்னு பாருங்கள். நம்மளால் ஒரு பாதி தான் பண்ண முடியுது. காலையில் தியானம் பண்ணிடுறோம், மிச்சம் எதுவுமே பண்ண முடியலன்னா மேபி ஒரு 50% ஆர் 30% ஒரு ஆன்மீக வளர்ச்சி இருக்குன்னு சொல்லலாம். அகெயின் நான் சொல்கிறது வந்து வெளிப்பாடாக நம்ம எதை பார்க்குறோமோ, அதாவது வெளிப்படையாக நம்ம தியானம் பண்ணுறது, பூஜை பண்ணுறது, இதெல்லாம். பட் இதெல்லாம் பண்ணாமல் கூட அந்த காலையில் ஒரு முறை மட்டும்தான் நான் தியானம் பண்ணுறேன், அவ்வளோதான், அப்புறம் எனக்கு நேரமே கிடையாது. ஆனால் நாள் முழுக்க என் மனசில் வந்து அந்த சிந்தனை இருக்குது, குரு கடவுள் சித்தர்களோட ஒரு தொடர்பில் தான் நான் இருக்கேன், அல்லது உங்களுக்கு பிடிச்ச இஷ்ட தெய்வத்தோட தொடர்பில் தான் இருக்கேன். நம்ம ஸ்ரீவித்யா Alpha சித்தர்கள் சொல்லுவாங்க, காலையில் ஸ்ரீவித்யா தியானம் பண்ணிடுவேன் அவ்வளோதான், அப்புறம் பூஜை பண்ணும்போது அந்த ரெண்டு மந்திரத்தை மட்டும் சொல்லிடுவேன், முடிஞ்சு போச்சு. ஆனால் நாள் முழுக்க பாலா என் கூடவே இருக்கா, அந்த சிந்தனையோடு இருப்பேன். நான் பேசுறது செய்யறது எல்லாமே பாலாவினுடைய அந்த எனர்ஜியோட தான். இப்படி சொல்லும்போது நீங்கள் நான் சொல்கிற அத்தனை பூஜைகளும் தியானங்களும் பண்ணலைன்னாலும் காலையில் ஒரு வேளை மட்டும்தான் பண்ணுறோன்னாலும் அங்கே வந்து அந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் மிகப்பெரிய அளவில் நடக்குதுன்னு அர்த்தம். ஸோ அந்த மாதிரி நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். நம்ம உணர்வு எப்படிங்கிறது தான் முக்கியம். இதெல்லாம் பண்ணும்போது அந்த உணர்வு ஒரு மேலான நிலைக்கு வருங்கிறதுனால தான் அத்தனை சொன்னேன். காலையில் தியானம், அப்புறம் பூஜை, சாயங்காலம் ஒரு மறுபடியும் ஒரு விளக்கேற்றுறது, நைட்டு படுக்கும்போது ஒரு தியானம், இதெல்லாம் வந்து ஒரு மினிமமாக கடைபிடித்தோமானால், ஏன்னா ஆரம்ப காலத்தில் நான் சொல்கிற அந்த கான்ஷியஸ்னஸ், அந்த ஒரு இன்னர் டிரான்ஸ்ஃபர்மேஷன் சட்டுன்னு வராது.
புதுசாக தியானம் கற்றுக்குறோம், புதுசாக ஒரு ஆன்மீகத்தில் வரோம்னா முதல்ல நம்ம வந்து டிசிப்ளின் கொஞ்சம் கொண்டு வந்து இது இது நான் டெய்லி பண்ணுறேன்னு வந்துட்டிங்கன்னா அதை ப்ராக்டிஸ் பண்ண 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 உள்ளுக்குள்ள மாற்றம் நிச்சயமாக வரும். ஆனால் எதை ப்ராக்டிஸ் பண்ணாலும் நம்ம முக்கியமாக நமது மனம் விரும்பணும், நான் வந்து நல்லது மட்டும்தான் செய்யணும், நல்ல சிந்தனையோடு இருக்கணும், அந்த விருப்பத்தோடு நம்ம இதெல்லாம் பண்ணணும். அது மட்டும் இல்லை, உயர்ந்த சக்திகளின் தொடர்போடையே இருக்கணும். அது வந்து முடியும், நம்ம எந்த வேலை செஞ்சுட்டு இருந்தாலும் முடியும். ஸோ அந்த மாதிரி நம்ம மைண்டை கொண்டு போயிட்டோம்னா நம்ம செய்கிற இந்த பூஜைகள், தியானங்கள், மந்திரங்கள், அதை தவிர நமது அந்த உணர்வின் நிலை ரொம்ப அதிக உயர்வான நிலைக்கு ரொம்ப அதிவிரைவாக செல்ல முடியும். அண்ட் நம்ம Alpha Mind Powerல ப்ராக்டிஸ் பண்ணுறது சித்தர்களுடைய வழிமுறை, அவர்களுடைய அனுகிரகத்தோடு பண்ணும்போது ரொம்ப அற்புதமான நிலையை நம்மால் உணர முடியும். நீங்களும் இதை சிந்திச்சு பார்த்து உங்களுடைய எண்ணங்களை கமெண்ட்ல எழுதுங்க. அந்த கமெண்ட் செக்ஷன் நான் கண்டிப்பாக படிப்பேன். உடனே படிக்கலைனாலும் அப்புறமாவது படிப்பேன். ஸோ இது வந்து ஒரு சிந்திக்க வேண்டிய விஷயம். நீங்களும் சிந்திச்சு எழுதுங்க, நான் தெரிஞ்சுக்கிறேன்.